Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் இந்த காலை நேரத்திலே இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாய், உங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாய் இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். அப்படி கர்த்தர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்தி எங்களையும் உற்சாகப்படுத்துங்கள் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்பாய் கேட்கிறேன். இன்றைக்கு ஒரு அழகான வார்த்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேச போகிறார். யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். யார் இப்படி சொல்ல முடியும்? யோபுவை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோபு சொல்லுகிறார், என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையாயிருப்பேன். என்னங்க வார்த்தை இது? நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன போராட்டம் அனுமதிக்கப்பட்ட உடனே நம்முடைய நம்பிக்கை முற்றிலுமாய் தகர்ந்து போய்விடுகிறது. ஆண்டவர் மேல் நம்ம வச்சிருக்கிற விசுவாசத்தை விட்டு விலகி போயிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். ஜெபிக்க முடியல, ஆராதிக்க முடியல, வேத வாசிக்க முடியல, கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க முடியல, நம்பிக்கை தகர்ந்து போகிறது. கர்த்தருக்கென்று வல்லமையாய் ஊழியத்தை செய்த அருமை தகப்பனார் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்களுக்கு ஒரு அழகான மகள் இவாஞ்சலின் சாலை விபத்தில் அந்த மகள் மரித்து போன பொழுது அந்த குடும்பமே துடித்து போனார்கள். ஆண்டவருக்காய் ஓடி ஓடி உழைத்த எனக்கு ஏன் இப்படி ஒரு காரியம் நடக்க வேண்டும் சொல்லி அவர்கள் ஒரு அறையிலே கூடி கண்ணீரோடு கதறின பொழுது ஆவியானவர் அவர்களோடு பேச ஆரம்பித்தார். தெய்வ தூதர்களுக்கு முன்பாக, சத்துருவுக்கு முன்பாக, எந்த சூழ்நிலையிலும் என் மகன் டிஜிஎஸ் என்னை கைவிட்டு விடமாட்டான் என்று நான் நம்பிக்கையோடு சொல்லியிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் அழுது, ஆண்டவரே, நாங்கள் உம்மை எந்த நிலைமையிலும் கைவிட மாட்டோம், நீர்தான் எங்கள் நம்பிக்கை என்று சொல்லி அவரை உறுதியாய் பிடித்து கொண்டு அதற்கு பின்பாய் தொடர்ந்து அந்த ஊழியத்தில் வல்லமையாய் கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில இழப்புகள், தோல்விகள் எது வந்தாலும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. அவரை மீறி உங்க வாழ்க்கையில எதுவும் நடக்க போறதுன்றது நீங்க முதல்ல புரிஞ்சுங்க. கர்த்தர் மேல நீங்க வைக்கிற நம்பிக்கையில நீங்கள் எவ்வளவு உறுதியாய் நிற்கிறீங்களோ அவ்வளவு அவ்வளவு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். எல்லாருக்கும் முன்பாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் விசுவாசத்தை விட்டு விலகிடாதீங்க. சின்ன சின்ன காரியத்தெல்லாம் நம்பிக்கையில சோர்ந்து போய் ஒரு மூலையில உட்காந்துடாதீங்க. தொடர்ந்து ஓடுங்க. அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில என்றைக்கும் உறுதியாயிருங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்புனாங்க. கர்த்தர் அவர்களை கைவிடலை, உங்களையும் கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரையா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்திலும் கர்த்தர் ஒரு நம்பிக்கையை ஊற்றெடுக்க பண்ணும், விசுவாசத்துல பலப்பட செய்யும். தோல்விகளை, சோர்வுகளை, இழப்புகளை கண்டு உடைந்து போகாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளும். செய்தீர் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.